ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை விதையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா மக்னான்னு சொல்லுவோம். இந்த makhanacurry பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி, சாப்பாடு, தோசை இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். குறைவான நேரத்துலையும் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு மக்னா சேர்த்துக்கலாம். இந்த தாமரை விதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே வந்து சாப்பிட முடியாது, அப்படியே சாப்பிடவும் கூடாது. கொஞ்சமாக ஆயிலை ஃப்ரை பண்ணிட்டு தான் வந்து சாப்பிட்ணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும், அதாவது தீஞ்ச மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக எல்லாமே ரோஸ்ட் ஆகி வரும். முதல்ல அந்த விதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். இப்படி ரோஸ்ட் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகி நம்மளுக்கு அப்படியே மொறு மொறுன்னு கிடச்சிரும். பாருங்கள், அமுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நொறுங்கி வரும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனேயுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை ரெண்டு சேர்த்துக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் வெங்காய பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்தாச்சு. உங்களுக்கு கிரேவிக்கு வந்து எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சேர்க்கிறதுனால நான் நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைக்கிற பொருள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பல்லு முந்திரி, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட காரத்துக்கு வந்து ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துருக்கேன், கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அரைச்சது பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய தக்காளியாக, சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் மூணு போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். முந்திரிக்கீரை சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அடி பிடிக்கும், அதனால் கிளறி விட்டுட்டே இருங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி அரைக்கிறப்பவே கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசம் போக வரலுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு கரம் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போக வரலும் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவு வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாகவே இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மறுபடியும் தண்ணி பத்தலைன்னு அப்படின்னா கூட சேர்த்துக்கோங்க.
இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, அதாவது செமி கிரேவியாக இருந்ததுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மக்னாவில் வந்து எதுவுமே ஃப்ளேவர் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கிரேவி ஃப்ளேவரோடு சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கிரேவி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா எடுத்துகிட்டு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தயிர் தான் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்த பிறகு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தாமரை விதையை சேர்த்துக்கலாம். இந்த மக்னா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக பசங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு கொடுங்க. இது நம்ம கிரேவியில் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு கொதி வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக இது கூட கொத்தமல்லி தழையும் கஸ்தூரி மந்தி ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லா இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு makhanarecipe ரெடி. இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் ஒரு கிரேவி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வித்தியாசமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.